அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றுத்திறனாளிகளை பற்றி குர்ஆனிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான். லைஸ அலல் ஆமா ஹரஜு வலா அலல் ஆரஜி ஹரஜு வலா அலல் மரீதி ஹரஜு என்பதாக சொல்லி காட்டுகின்றான். போருக்காக யார் யார் வர தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே போர் நடந்தது. இப்போ யாரெல்லாம் போரிலே கலந்து கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹ் விதிவிலக்காக சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? கண் தெரியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், மரீதுன் நோயாளி, இவர்களெல்லாம் போரிலே கலந்து கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் வமை யுதீஇல்லாஹ வ ரசூலஹு, அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நபிக்கு கீழ்ப்படிந்து விட்டார்கள் என்பதற்காக யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின், அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலே புகழ்த்துவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் இதை நான் சொல்லி காட்டுகிறேன் என்பதாக சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றுத்திறனாளிகளை கண்ணியப்படுத்த சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனிலே அபஸவத்தவல்லா என்ற அந்த சூறாவிலே அல்லாஹ் நபியை கண்டிக்கின்றான். எப்படிப்பட்ட நபியை கண்டிக்கின்றான்? ரஹமத்துல் லில் ஆலமீன், உலகத்தார்களெல்லாம் அருட்படை, உலகத்தார்களுக்கெல்லாம் அருட்படை என்று சொல்லப்பட்ட நபியை அல்லாஹ் கண்டிக்கின்றான். அபசவத்தவல்லா அஞ்சாஹுல் ஆமாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டு விட்டார்கள் ஒரு கண் தெரியாத தோழரிடத்திலே. அந்த சம்பவத்தை பற்றி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடத்திலே இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போது இந்த கண் தெரியாத நபி தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் பேச்சு கொடுக்கின்றார்கள். எனக்கும் சொல்லுங்களேன் அந்த செய்தியை என்பதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் லேசாக சடைவடைகிறார்கள் அவர்களை பார்த்து. அதனால் அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? அபசவத்தவல்லா, கடுகெடுத்து விட்டார் என்பதாக. நீத்துக்குரியவர்களே, அந்த கண் தெரியாத சஹாபியை, மாற்றுத்திறனாளியை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை கண்டிக்கக்கூடிய வகையிலே தன்னுடைய நபிக்கு அந்த செய்தியை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். சமீபத்தில் கூட தாஹிர் ஹுசேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளைஞர் கடை திறந்தார். அவர் கடையை திறப்பதற்காக சீஃப் கெஸ்டாக யாரை அழைத்திருக்கிறார் என்பதாக சொன்னால், 20 நபர்கள், கண் தெரியாத நபர்களை அழைத்து தன்னுடைய கடையை திறப்பதற்கு சீஃப் கெஸ்டாக அழைத்திருக்கிறார் அந்த தாகிர் ஹுசேன் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர். கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் மாற்றுத்திறனாளிகளை கண்ணியப்படுத்த சொல்லி காட்டுகின்றது.
மாற்றுத்திறனாளியை இழிவாக யாராவது பார்க்கிறார்கள் என்பதாக சொன்னால், பார்க்கிற நமக்கு கோபம் வருகிறதோ இல்லையோ, படைத்தவனுக்கு நிச்சயமாக கோபம் வருகிறது. அதனால் மாற்றுத்திறனாளிகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். எப்படி தாகிர் ஹுசேன் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர் தன்னுடைய கடையை திறப்பதற்கு யார் யாரையோ அழைக்காமல் சீஃப் கெஸ்டாக கண் தெரியாத அந்த மனிதர்களை, மாற்றுத்திறனாளிகளை அழைத்து கண்ணியப்படுத்தியதற்கு அல்லாஹ் மறுமையில் அவரை கண்ணியப்படுத்துவான் நிச்சயமாக. அந்த தன்மை எல்லோரிடத்திலையும் வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.